என் தங்கப்பிள்ளையே, சஷ்டி ஆரம்பித்திருக்கின்ற இந்த நாளில் இந்த வராகி என்னுடைய அருள் இருந்தால் நிச்சயமாக உன் கண்களில் நான் பட்டு விடுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய நேரம், உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் நான் என்னவென்று உனக்கு உணர்த்தக்கூடிய நேரம் இன்று உன் முன்னால் வந்து நான் நிற்கின்றேன். இந்த வராகி எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நான் நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றுவது கிடையாது. இது உனக்கு நடக்கும் என்பது விதியானால் அதை யாராலும் மாற்றவும் முடியாது. நான் முன்னின்று ஒன்றை எடுத்துச் சொல்லும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அதிசயங்கள் எல்லாமும் உன் கண் முன்னால் தெரிய வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ அனுபவித்த துன்பங்களும் சோதனைகளும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கு நன்மைகளையும் நம்பிக்கைகளையுமே உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி நான் உன்னோடு இருக்கும் அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்று நான் பலமுறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். இந்த முறை இந்த வராகி நான் கொடுக்கின்ற இந்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையின் மாற்றத்தை உனக்கு தெளிவுபடுத்தப் போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கென்று உன் கைகளில் தரப்போகிறது. என் தங்கமே, சஷ்டி ஆரம்பித்திருக்கின்ற நாளில் தெய்வத்தின் அருளாசிகளை உன்னால் பெற முடியும் என்றால் உன்னை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இங்கு இல்லை அல்லவா? உன்னை விட மிகப்பெரிய ஆச்சரியத்தை இந்த வாழ்க்கையில் பெற நினைப்பவர்கள் வேறு யாரும் இல்லை அல்லவா? என் குழந்தையே, நல்லதை நமக்கு நடத்தும் தெய்வம் நம்மை தேடி வருகிறது என்றால் நிச்சயமாக உன் பக்கத்திலும் ஏதோ மிகப்பெரிய நியாயம் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். நீயும் எல்லாவற்றையும் சரியாகத்தான் இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை நாளும் உனக்காக நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன் என்றால் உன் பக்கம் இருக்கின்ற நியாயங்கள் என்னவென்று எனக்கும் தெரிவதனால் தானே, உன் பக்கம் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று நானும் புரிந்து கொள்வதனால் தானே. இனி நடக்கும் அத்தனையும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கட்டும். இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையுமே உனக்கு உண்மைகளை கொடுக்கட்டும். உன்னை தேடி நான் வருவதும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைப்பதும் இனி எப்பொழுதுமே உன்னை தொடரும். எந்த இடத்திலும் என் பிள்ளை தொலைத்ததை தேடி அலையாமல் அம்மா நமக்கு தருவதை மட்டுமே வைத்து நம் வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது என்றால் அதைவிட மிகச் சிறப்பான விஷயம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் வேறெதுவும் கிடையாது.
நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை நல்ல விஷயத்தை அடைவதற்கு நீ தயாராக இருக்கிறாய் என்றால் அந்த நல்லதை உனக்கு நடத்துவதற்கு நானும் தயாராகத்தான் இருக்கின்றேன். எந்த சந்தர்ப்பத்தையுமே என் பிள்ளை யாரொருவர் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் எல்லோருமே அதற்கான பதிலை கொடுக்க வேண்டிய நேரம் இது. யாரையும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் ஏமாற்றிவிட முடியாதல்லவா? யாரையும் அவ்வளவு எளிதாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் காயப்படுத்திவிட முடியாதல்லவா? அத்தனையுமே தெய்வத்தின் பார்வையில் தானே நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயமாக இருந்தாலும் தெய்வம் தானே அதை கவனித்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நாமாக நம் இஷ்டத்திற்கு ஒரு காரியத்தை செய்யும் பொழுது யாருமே நம்மை கவனிக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருப்பதை விட நம்மை தெய்வம் கவனித்து கொண்டிருக்கிறது என்று ஒரு முறை யோசித்து பார்த்தோமானால் மீண்டும் இது போன்ற தவறுகளை செய்வதற்கு ஒருபோதும் மனம் வராது. மீண்டும் இது போன்ற ஒரு விஷயங்களை செய்ய அந்த மனது நினைக்காது. அதுதானே உண்மை. இது போன்று ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நான் இனி உனக்கு என்னவென்று தெளிவாக எடுத்துச் சொல்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நான் உனக்கு தெளிவாக முன்னின்று நடத்தி கொடுக்கின்றேன். எந்த இடத்திலுமே என் பிள்ளை உன்னுடைய மனதை மட்டும் நீ தளர விட்டு விடாதே. எந்த இடத்திலுமே உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கைகளை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. நான் இருக்கும் காலம் உனக்கு நம்பிக்கையின் உச்சத்தின் காலம். நான் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அதிர்ஷ்டத்தின் நேரம். மன நிறைவோடு என் பிள்ளை நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நான் நம்பிக்கையோடு தரக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இன்று என்னுடைய அருள் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய ஒரு விஷயம் உனக்கு மிகப்பெரிய சாதனையை கொடுக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். உன்னுடைய மனதிற்குள் எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நிலைத்திருக்க தொடங்கிவிட்டது. உன்னுடைய மனதிற்குள் ஒவ்வொரு விஷயங்களும் இனி நமக்கானது என்பதனை நம்பிக்கையோடு தர இந்த வாழ்க்கையும் தொடங்கிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது இனி உன்னுடைய நம்பிக்கையை பொய்யாக்க நான் யார்? உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை பொய்யாக்குவதற்கு எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை அல்லவா? உன்னுடைய எண்ணங்களினாலும் உன்னுடைய சரியான சிந்தனைகளினாலும் இனிமேல் நீ ஒவ்வொரு விஷயத்தையும் நிறைவாக பெறத்தான் போகின்றாய். எந்த இடத்திலும் என் பிள்ளை தனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை சிதற விடாமல் நீ எப்பொழுது நமக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படுகின்றாயோ அந்த எண்ணங்கள் உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த எண்ணங்கள் உனக்கு விரும்பியதை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த தருணத்தை நான் உருவாக்குகிறேன். இந்த நேரத்தை நான் உன் வசமாக்கி தருகின்றேன். ஒவ்வொன்றிலும் இருந்தும் நான் உன்னை உனக்கென நிச்சயமாக மீட்டு கொடுக்கத்தான் விருப்பப்படுகின்றேன். என் குழந்தை, நாம் எந்த இடத்திலும் நமக்கான வெற்றி கிடைக்காது என்று நினைக்கக்கூடாது. நம்மை தேடி வருகின்ற சந்தர்ப்பங்கள் எதுவுமே நம்மை விட்டு விலகிவிடும் என்று நாம் நினைக்கக்கூடாது. நம்மை சுற்றி வருகின்ற சில உண்மைகளை நாம் புரிந்து கொண்டிருந்தோமானால் என்றோ என்றோ இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உன் கைகளில் ஒப்படைத்திருக்கும். இது போன்ற சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் கவனத்தில் கொண்டு நீ அடைய நினைக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு கொடுக்கக்கூடிய மாற்றத்தை இனி நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு நான் இருக்கும் நேரங்கள் உனக்கு வாழ்க்கையின் அதிசயங்களை இனிமேல் காண்பித்து கொடுக்க வேண்டும். என் பிள்ளை, நீ இழந்ததற்கு எல்லாமும் இனிமேல் என்னிடத்திலிருந்து உனக்கான பதிலை நீ பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யார் இருக்கிறார்கள், யார் இல்லை, இதுவெல்லாம் ஒரு புறம். கஷ்டம் வந்தால் எல்லோரும் நம்மை விட்டு சென்று விடுவார்கள். நாம் சந்தோஷமாக இருந்தால் எல்லோரும் நம்மை தொடர்ந்து வருவார்கள். இதுதானே உண்மை. கஷ்டத்தோடு இருக்கும் பொழுது உடன் நிற்காமல் நாம் மகிழ்ச்சியில் இருக்கும் போது உடன் இருப்பதில் எந்த பலனும் இல்லை. செல்வம் இல்லாத பொழுது, நாம் எதுவும் இல்லாமல் கஷ்டப்பட்டு நிற்கும் பொழுது நம்மோடு உடன் நிற்காமல், நாம் எல்லாமும் இருந்து சந்தோஷமாக இருக்கும் பொழுது நம்மோடு உடன் நிற்க வருகிறது மிகப்பெரிய தவறான காரியம் அல்லவா? இது போன்று எல்லா விஷயங்களிலும் நம்மை அவமானப்படுத்துவதும் நம்மை சோதனைப்படுத்துவதும் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது இந்த இடத்தில் என் பிள்ளை நீ மிகுந்த கவனத்தோடு தான் எதையும் எதிர்கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் அவர்களினுடைய தேவைக்காக மட்டுமே நம்மை பயன்படுத்துகிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிந்துவிட்ட பிறகு நாம் மீண்டும் மீண்டும் இதற்குள்ளேயே இருந்துவிட எண்ணுவது தவறுதானே? என் தங்கமே, இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு என்ன தருகிறது என்பது உனக்கு புரிந்துவிட்டது என்றால் இந்த மனிதர்களையும் நீ சரியாக அடையாளம் கண்டுகொள்வாய். இவர்களின் உண்மையான எண்ணங்களையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். யார் எதை நினைத்து நம்மோடு வருகிறார்கள், யார் எந்த ஒரு காரியத்தை நிறைவேற்ற நம்மை தொடர்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் உனக்குள் தோன்றிய மாற்றங்கள், இத்தனை நாளும் உனக்குள் இருக்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ கணிக்கும் பொழுது இவை அத்தனையுமே என் பிள்ளை நீ சரியாக மீட்டு கொண்டு வர தொடங்கி விடுவாய். என் பிள்ளையே, எத்தனையோ விஷயங்கள் நமக்கு என்னாலுமே நம்மை தொடரும் காலம் இனி உனக்கென்று நான் கொடுக்கக்கூடிய இந்த அதிசயங்களை சர்வ நிச்சயமாக உனக்கு நடத்த வேண்டும். தெளிவில்லாத விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவோடு கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் நீ தெய்வத்தை உணர வேண்டும். என் பிள்ளையே, எந்த ஒரு பிள்ளை தெய்வத்தை உணர்கின்றதோ, எந்த ஒரு பிள்ளை இந்த வாழ்க்கையில் தனக்கு தெய்வம் கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை புரிந்து வைத்திருக்கிறதோ, அந்த பிள்ளை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் தான் நினைத்ததை எல்லாம் சாதித்து காட்டும். ஏன் தெரியுமா? எவ்வளவு பெரிய துன்பங்களும் தோல்விகளும் வந்திருந்தாலுமே அந்த பிள்ளைக்கு நன்றாக தெரியும் நம்மால் சாதிக்க முடியும் என்று. அந்த பிள்ளைக்கு நிச்சயமாக புரியும் நம்மால் நாம் எதிர்பார்க்கின்ற வெற்றியை நிச்சயமாக பெற முடியும் என்று. தெய்வம் துணை நின்று நமக்கு எல்லாவற்றையும் செய்யும் என்ற புரிதல் அந்த குழந்தைக்கு வந்துவிடும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது ஒருபோதும் இது போன்ற விஷயங்களை நீ கவனிக்காமல் விட்டு விடாதே. உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அதை நீ பெறாமலும் கவனிக்காமலும் சென்றுவிடக்கூடாது. யார் இருக்கிறார்கள், யார் செல்கிறார்கள் என்பது எல்லாம் ஒருபுறம். இருப்பவர்களை அன்போடு அரவணைக்க பழகு. விட்டு செல்கின்றவர்களை ஒருபோதும் மீண்டும் ஏறெடுத்து பார்க்காதே. நாம் ஒருவரை மீண்டும் நம் வாழ்க்கைக்குள் கொண்டு வர முயற்சி செய்கிறோம் என்றால் நிச்சயமாக அவர்களால் நாம் பெற்ற நன்மைகள் இருக்க வேண்டும். இவர்களால் தீமைகளை மட்டும்தான் நாம் அடைந்திருக்கிறோம், இவர்களால் நமக்கு கஷ்டங்கள் மட்டுமே கிடைத்திருக்கிறது என்றால் சற்று யோசிக்க வேண்டிய விஷயம். இவர்களை பற்றி நீ கொஞ்சம் கவனமாக சிந்திக்க வேண்டும். உண்மையில் இவர்களினுடைய எண்ணங்கள் என்ன என்பதனை நீ யோசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நீ பட்டதும் இவர்கள் செய்ததும் எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்து பார்த்தால் சில விஷயங்கள் நமக்கு நன்மைகளை கொடுக்கும். சில விஷயங்கள் இவர்களின் உண்மையான முகங்களையும் உனக்கு அடையாளப்படுத்தும். சுற்றி வருகின்ற தீமைகளைத்தான் அருகில் கைகோர்த்து இத்தனை நாளும் நீ நடந்து வந்திருக்கிறாய் என்று தெரியும் பொழுது இனிமேலும் இது போன்ற விஷயங்கள் நடக்காமல் நீ சரியாக பார்த்து கொண்டிருக்க வேண்டும். இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையை பாதிக்காமல் நீ கவனமாக இருக்க வேண்டும். நல்லது என்றுமே நல்லதாகவே மாறும். உன் வாழ்க்கையில் இனி இருப்பது எல்லாமுமே உன்னை மகிழ்ச்சியாகவே வழிநடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் என் பிள்ளை, நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் பலவற்றையும் நான் உனக்கென கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கின்றேன். நீ எதிர்பார்க்கின்ற பல உண்மைகளையும் நான் உனக்கென தந்துவிட தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் இந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கு விரும்பியதை எல்லாம் கொடுக்கும் என்றால் அத்தனை விஷயங்களையுமே என் பிள்ளை நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையின் நம்பிக்கைகளை நீ என்னவென்று தெளிவுபடுத்தி கொண்டிருக்க வேண்டும்.
இனி நடக்கும் அத்தனையும் உனக்கு வேண்டியபடி நீ விரும்பிய மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லதை நான் உரக்கச் சொல்வேன். இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை நான் உனக்கு எடுத்து தருவேன். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நான் உன்னை புரிய வைப்பேன். இத்தனைக்குமான மகிழ்ச்சியையும் நான் உனக்கு கொடுக்க நினைக்கும் நேரம் இனி என்னவென்றாலும் என் பிள்ளை அதை எல்லாம் கடந்து நீ இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்களை நிறைவாக உணர்ந்திடுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, மகிழ்ச்சியோடு நாம் எதையுமே ஏற்றுக்கொள்ள நினைக்கும் நேரம், சந்தோஷங்களை நாம் உணரக்கூடிய நேரம், இனி இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனையையும் சரியாக புரிய வைக்கும் அல்லவா? இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை விஷயங்களையும் நிறைவாக தரும் அல்லவா? எல்லாவற்றிற்குமான முற்றுப்புள்ளியை வைக்க நான் தொடங்கிவிட்டேன். இனிமேலும் தொடர்வதற்கு ஒன்றுமில்லை. ஒவ்வொரு விஷயங்களும் முடிந்து உன் வாழ்க்கையில் அடுத்த நன்மைகளை நீ பெற வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை தரக்கூடிய அடுத்த உண்மைகளை நீ நிச்சயமாக பெற்றிட வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு கொடுத்த சோதனைகளை போதும் என்று சொல்லி இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீ கட்டுப்பட்டு நிச்சயமாக நல்ல பிள்ளையாக நீ வலம் வர வேண்டும். என் பிள்ளையை நம்மை சோதித்து விட்டார்களே என்று சொல்லி எந்த இடத்திலும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. இந்த மனிதர்கள் நமக்கு செய்து தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நம்மை நிச்சயமாக மேன்மைப்படுத்த வேண்டும். நம்மை ஆட்டி படைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நம்மை மேலும் மேலும் வலிமைப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருப்பதை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எந்த இடத்திலும் தைரியமாக நீ எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்களை இப்பொழுதே முன்னிறுத்து. உனக்கு நிச்சயமான வெற்றியை கொடுக்க நான் தயாராகி விட்டேன் என்றால் இனி எந்த இடத்திலும் நான் உன்னை அவ்வளவு எளிதில் விட்டுவிட மாட்டேன் என்பதுதானே உண்மை. இனி இந்த சந்தர்ப்பங்கள் எதுவுமே உன்னை வீழ்த்தாது என்பதுதானே உண்மை. மனம் முழுக்க தன் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையுமே கவனத்தில் கொண்டு ஒருவரால் அதை மீண்டும் அதே துன்பத்தை பெறாமல் நல்லபடியாக முன்னேறி செல்ல முடியும் என்றால் நிச்சயமாக இந்த விஷயங்களை எல்லாம் நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. இந்த விஷயங்களை எல்லாம் ஒருபோதும் நாம் தவிர்த்து விடக்கூடாது. நடப்பது எல்லாமுமே நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொண்டு இதற்கு ஏற்றது போல நீயும் இனி உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள பழகு. எவ்வளவு பெரிய சோதனைகள் நடந்திருந்தாலும் இந்த சோதனைகளுக்கு மத்தியிலும் உன்னை வாழ வைக்க நான் துணிந்து விட்டேன். நீயும் அதுபோல துணிந்து முன்னே வா. எதையுமே நான் உன் வசமாக்கி கொடுக்கும் வரை உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை விட்டு நான் வேறெங்கும் தள்ளி நிற்க மாட்டேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ துன்பங்களையும் சோதனைகளையும் சந்தித்த வாழ்க்கை இப்பொழுது நடக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்களுக்காக தளர்ந்து போகலாமா? இப்பொழுது நடக்கின்ற இந்த விஷயங்களுக்காக நீ உன் மனதை விட்டுவிடலாமா? எல்லாமுமே ஒரு காரணத்திற்காகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன் மனதை துன்பப்படுத்தத்தான் நடக்கின்றது. நம்பிக்கையோடு எதிர்கொள், உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.